நந்தினி கிணற்றிலிருந்து எடுத்த பழைய பெட்டியை திறந்தாள். ராணி மீனாட்சி இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தாள். நான் தான் இரண்டாவது பிள்ளையின் வாரிசு என்று கத்தினாள். பெட்டியில் இருந்த கருப்பு நிற ராஜமுத்திரை அவளது கைவிரல்களை சூடேற்றியது.
ராஜ்யத்தை அழிக்கும் சாபம் இதோ என்று நந்தினி Meera-வின் பெயர் பொறித்த பொம்மையை கிணற்றில் எறிந்தாள். குழந்தைகளின் புகைப்படங்கள் தீப்பற்றி எரிய வானம் கருத்தது. ராணி என்றால் ஜனங்களுக்கு சேவை செய்பவள் என்று Meera குழந்தைகளுக்கு சொல்லிக் கொண்டிருந்தாள். காற்றில் பறந்த இலைகள் நந்தினியின் கருப்பு மந்திரத்தை தடுக்கும் அரணாக மாறின. அரவிந்த் அரண்மனை அடித்தளத்தில் ஒரு ரகசிய அறையை கண்டுபிடித்தான். சுவற்றில் எழுதியிருந்தது, ஒரு குழந்தையை நான் காப்பாற்றினேன், மற்றொன்றை பிரிட்டிஷ் சிப்பாய்கள் தூக்கிலிட்டனர். நந்தினியின் புகைப்படத்தில் அவளது கழுத்தில் கருப்பு தாலி இருந்தது. என் பெயர் கேப்டன் ஜேம்ஸ். இந்த ஊரை 1947இல் சுட்டுக் கொன்றேன் என்று ஆங்கிலத்தில் கத்தினாள் நந்தினி. அவளது கைகளில் பழைய பிரிட்டிஷ் பீரங்கி குண்டுகள் தோன்றின. பள்ளியை கருப்பு கொடிகள் சூழ்ந்தன. மிஸ், சுவர்களிலிருந்து ரத்தம் வருது என்று குழந்தைகள் அலறினர். Meera-வின் நெக்லஸ் வெட்கத்தால் சிவந்தது. அது தன் சொந்த இரத்தத்தை உறிஞ்சியது.
ராணி மீனாட்சியின் ஆவி நந்தினியை எதிர்த்தது. என் இரட்டை மகள் உன்னில் இருக்கிறாள், அவளை விடு என்று கூவினார். ஊர் பூசாரி பழைய தமிழ் மந்திரங்களை ஓதினார்.
என்னை கொல்லு, உன் குடும்பத்தின் கடைசி பலியை தீர்த்துவிடு என்று Meera அரவிந்திடம் கெஞ்சினாள். அவளது கண்ணீர் அவன் கையில் விழுந்ததும் அரவிந்தின் கண்களிலிருந்து கருப்பு நிறம் வடிந்தது. அம்மா, நான் வந்துட்டேன் என்று சொல்லி 5 வயது நந்தினியின் ஆவி பிரிந்தது. பிரிட்டிஷ் ஆவி கூச்சலிட்டு எரிந்தது. உடல் தளர்ந்து விழுந்த நந்தினியின் கண்களில் முதல் முறையாக கண்ணீர் தெரிந்தது.
கிணற்றிலிருந்து பழைய பீரங்கி தோன்றியது. இந்த ஊர் எங்களுடையது என்று ஆங்கிலேயர் ஆவிகள் கூச்சலிட்டன. மரத்தின் தழைகளிலிருந்து இரத்தம் வழிய Meera-வின் நெக்லஸ் உடைந்தது.
1947 போரின் ஆவிகள் ஏன் திரும்பி வருகின்றன? நந்தினி உண்மையில் உயிருடனா? பள்ளியின் அடியில் என்ன ரகசியம் புதைந்து கிடக்கிறது?